மதிய சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வச்சு சாப்பிடுங்க. அதுவும் இல்லாமல் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வெறும் முளைக்கீரை தொக்கு தான் பண்ணுறோம், சேனைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் ஈஸியாக ஸ்பீடாக எப்படி பண்ணலாம்னு பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ முளைக்கீரையை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கடுகு, சீரகம், பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் லைட்டாக வதங்கி வந்தோடனே கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பருப்பை வந்து லைட்டாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தக்காளியும் உப்பையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். ரொம்ப நல்லா வதங்கி வரணும் அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்குவோம். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபியெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே இந்த கீரை தொக்கு பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. அதுவும் லைட்டாக கொஞ்சமாக பருப்பு சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம பருப்பை வந்து லைட்டாக வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். அந்த பருப்பும் கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அந்த டயத்தில் நம்ம இறக்கிடலாம். ஒரு 7 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான முளைக்கீரை பருப்பு தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சேனைக்கிழங்கு வறுவல் பின்னாடியே பண்ணிடலாம், அதுவும் ஈஸியாக பண்ணலாம். இப்போ வந்து சேனைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்தால் போதுங்க, அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது, குழஞ்சிரும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, மஞ்சள் தூள், காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா பொடி சேர்க்குறோம். மிளகா பொடி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா காரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்ச சேனைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேனைக்கிழங்கை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அப்படி எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணுவோம். எண்ணெய் அதிகமாக ஊற்றணும் அவசியம் கிடையாது, லைட்டாக ஊற்றினா போதும். சிம்மிலே வச்சு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குவோம். அவ்வளோதாங்க. இதுக்கு வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேனக்கிழங்கு ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கியிருக்கோம். அந்த டயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி இறக்கணும்னா ஒரு சூப்பரான சேனக்கிழங்கு வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கையே வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சேனக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனை தட்டி விடுங்க.